அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் ஏழாம் தேதி, அதாவது இருபத்தொன்னு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட அந்த நாளை நம்ம செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், இந்த நாளில் நமக்கு எந்த மாதிரி சாதகமான விஷயங்கள் நடக்கும், சாதகம் இல்லாமல் ஏதாவது நடக்குமா, அதை நம்ம எப்படி சமாளிக்கணும், மேலும் இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். இதோட அந்த நாள்ல சிம்ம ராசிக்கு ஒரு வார்த்தையில பலன் சொல்லணும்னா பணவரவு நல்லா இருக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த நாளுடைய சிறப்பை பார்த்தோம்னா சர்வ ஏகாதசி. ஸோ பெருமாள் வழிபாடு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த சர்வ ஏகாதசிங்கிறது சனிக்கிழமையில வர்றது ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ கட்டாயம் இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க தவறாம நம்மளுடைய பெருமாளை வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய துளசி மாலையோட போய் அந்த பெருமாளை சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய நாட்கள்ல சிறப்பான மாற்றம் ஏற்படும். குறிப்பா செல்வ நிலையில உயர்வு உண்டு. சரிங்களா? சரி, இதோட இந்த நாள்ல விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய வழிபாடுமே இன்னைக்கு சிம்மத்திற்கு சிறப்பை கொடுக்கும். சரி, இப்போ இன்றைய நாளிற்கான பலன் சிம்ம ராசிக்கு நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடிய போகுது. சிலருக்கு திடீர் செலவுகளால கையிருப்பு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொட்ட காரியம் தொடங்கன்னு சொன்ன திடீர்னு கையில் இருக்கிற பணம் காணாம போகுன்னு சொல்றியமான்னு யோசிக்காதீங்க. செலவுகள் அப்படிங்கிறது எதிர்பாராத வகையில வரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டீங்க, அப்போ கையில் இருக்கக்கூடிய பணத்தை பார்த்து சூதானமா செலவு பண்ணுங்க. ஓகேங்களா? அதே போல குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் ஏதாவது இன்னைக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. கொஞ்சம் காலதாமதப்படுத்தி முடிவெடுக்கிற விஷயமா இருந்தாக்கா தள்ளி போடுங்க, தப்பு கிடையாது. இல்லை இன்னைக்கு எடுத்தே ஆகணும் அப்படின்னாக்க ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுக்கோங்க. இந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லார்ட்டையுமே ஆலோசனை கேட்டுக்கோங்க. சரிங்களா? இதோட இந்த நாள்ல நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சி கொடுக்கும். உணவு வகையிலால ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும். வெளி உணவுகளை சுத்தமா தவிர்க்கணும். இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, அலுவலகத்துல பணிச்சுமை அப்படிங்கிறது அதிகமாகுங்க. சக ஊழியர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் பங்குதாரர்கிட்ட மனஸ்தாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால ரொம்ப பொறுமையா இருக்கணும். எது செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. அதே போல தேவையற்ற அலைச்சல் அதிகரிக்குங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நம்ம செய்யக்கூடிய வேலையை திட்டமிட்டுட்டோம்னாக்கா இந்த மாதிரி அலைச்சலை தவிர்த்துக்கலாம். இதுல அடுத்தவங்களை வந்து விமர்சனம் பண்ணிடாதீங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் வேலையாட்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் சக ஊழியர்களை பகச்சிக்காதீங்க. திட்டமிட்டு செயல்படுங்க, நினைச்சது நடக்கும். அதாவது இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னாக்கா சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். செலவு அதிகரிக்கும், அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. முக்கியமா கணவன் மனைவி உறவெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணும். நீ என்ன சொல்ல நான் என்ன சொல்ல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஈகோ பிரச்சனை இருந்துச்சுனாக்கா தயவு செஞ்சு இன்னைக்கு அமைதி காக்கிறது சிறப்பு. விட்டு கொடுத்து போங்க, ஒன்றும் தப்பு இல்லை, நம்முடைய வாழ்க்கை துணை தானே. சரிங்களா? இதோட இன்னைக்கு உங்களை கூட இருந்தே குழி பறித்த கூட்டத்தை அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க, அவங்கள ஒதுக்கியும் வச்சிருவீங்க. அதுபோல வியாபாரத்துக்கு தடையா இருக்கக்கூடிய இடையூறுகளை கண்டுபிடிச்சி அதையுமே வந்துட்டு சரி செஞ்சிருவீங்க. வியாபாரம் இன்னைக்கு ஓரளவுக்கு சுமாரா இருக்கும். அதே போல ஆன்லைன் வர்த்தகத்துல அதிக ஈடுபாடு காட்ட வேணாம். ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி வியாபாரம் பண்ணாலே நமக்கு வந்து பெருசா எதுவுமே கைக்கு வர்றதில்லை. இதுல ஆன்லைன் அப்படிங்கிறது கண்கட்டி வித்த மாதிரி தான். ஸோ பார்த்து சூதானம் பண்ணுங்க. என்னதான் பல வருட அனுபவம் இருந்தாலுமே இன்னைக்கு கொஞ்சம் நாசுக்கா பண்ணுங்க. புதுசா எதுவும் முதலீடு பண்ணிடாதீங்க. இருக்கக்கூடிய தொழிலவே வந்துட்டு உருட்டிட்டு இருக்கிறது சிறப்பு, சரிங்களா? அப்படி இல்லை நான் செஞ்சுதான் ஆகுவேன் அப்படின்னீங்கன்னாக்கா பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அந்த இணையதள மோசடின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆசை வார்த்தை காட்டி காசை போட்டு இவ்வளவு காசு எடுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் மயங்கிடாதீங்க. அதனால இழப்புகள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் மனச்சுமை இருந்தாலும் மாலை நேரத்துல உங்களுடைய மனசு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன தவறுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். அதனால பார்த்து சூதானமா இருங்க. உங்க வேலையை கரெக்டா கண்ணும் கருத்துமா செஞ்சு முடிச்சுங்க. மேலதிகாரிகளை பக்கச்சிக்காதீங்க, கூட வேலை பார்க்குறவங்கள கண்டுக்காதீங்க. அவங்க என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் சரி, அவங்க பேசுனதெல்லாம் நீங்க சொன்னதா சொல்லிட்டு மாட்டை விட்டுருவாங்க. பார்த்து உஷாரா இருங்க. அதே போல வாங்கி கடனை கொடுக்க முடியாம அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கடன் விஷயத்துல உஷாரா இருங்க. கடன் ஒரு ரூபா கொடுக்க முடியலையா கூப்பிட்டு சொல்லிடுங்க, இன்னைக்கு இல்லப்பா நாளைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா வந்து கேட்குற மாதிரியும் இல்ல அவங்களுடைய ஃபோனுக்கு ஆன்சர் பண்ணாமலையும் அவங்க நேரில் உள்ள பார்க்க வந்தாலும் ஒளிஞ்சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது செய்யற மாதிரி இருந்தா அது உங்களுக்கு அவமானத்தை தான் கொண்டு வந்து சேர்க்கும். இதனால பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. நீங்களே முன்கூட்டியே முந்திக்கோங்கப்பா, இன்னைக்கு வராத, இன்னைக்கு என்கிட்ட காசு இல்லை, நாளைக்கு கொடுக்குற அந்த மாதிரி கடன் விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் அதை சொல்றேன், சரிங்களா? அதே போல அலைச்சல் அதிகமாகி மனதில் உள்ள சோர்வடைறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உதவியாளர் நல்ல நிலைக்கு வந்தவங்க உறவுக்காரங்களே உங்களுக்கு எதிராக நடந்துப்பாங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு மனசுக்கு வருத்தத்தை கொடுக்கும். என்னடா அது நம்மளால வாழ்றாங்க, நம்ம எவ்வளவு உதவி பண்ணியிருக்கோம், இன்னைக்கு நம்மளை வந்துட்டு ஏளனம் பேசுறாங்களே, நம்மளை இந்த மாதிரி ஒதுக்கி வைக்கிறாங்களே, அசிங்கப்படுத்துறாங்களே, அவமானப்படுத்துறாங்களே சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுவீங்க. ஆனா அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. ஆண்களுக்கும் சொல்றேன், பெண்களுக்கும் சொல்றேன். உங்களால படைச்சவங்களால நீங்க பொழைக்கணுன்ற அவசியம் கிடையாது, சரிங்களா? இந்த மாதிரி பல பேருடைய வாழ்க்கைக்கு நீங்க வெளிச்சம் கொடுத்தவங்க தான். உங்களுடைய வாழ்க்கை எப்பவுமே மற்றவங்களுக்கு உபயோகமா தான் வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ பெருமையா நீங்க இருக்கலாம், ஓகேங்களா? அதோட உங்களுடைய பெயரை கெடுக்க சிலர் வந்து முயற்சி பண்ணுவாங்க, அதை பார்த்துக்கோங்க. வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு வர வேண்டிய நல்ல செய்திகள் கண்டிப்பா வரும். இதோட இந்த நாள்ல யாருக்குமே வாக்குறுதி கொடுக்காதீங்க, சரிங்களா? நான் வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அதை காப்பாத்துறதுக்கு மெனக்கடணும், நிறைய கஷ்டப்படணும். ஆல்ரெடி நம்ம கஷ்டத்தை பல பேர் வந்தாலே தீர்க்க முடியாத அளவுக்கு தான் இருக்கு. நம்மளே ஏதோ சமாளிச்சுக்கிட்டு உருட்டிட்டு இருக்கோம். இதுல அடுத்தவங்களோட பிரச்சனையை வந்து தூக்கி தலையில வச்சுக்காதீங்க, பார்த்து சூதானமா இருங்க. அதுபோல யோக நரசிம்மரை இன்னைக்கு வழிபாடு செய்யறதுமே சிம்மத்திற்கு சாதகம் தான். ஏன்னா இன்னைக்கு இந்த தெய்வத்துடைய வழிபாடுங்கிறது உங்களுக்கு கிரக கோளாறுகள் ஏதாவது இருக்கு, அதாவது கஷ்டங்கள் வரப்போகுது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட அது சரியாகும். புரியுதுங்களா? இதை அடுத்து இந்த நாள்ல முக்கியமா ஏதாவது வந்துட்டு விஐபிகளை சந்திக்க போறோம், இந்த முக்கியமான ஒரு நபரை சந்திச்சு ஒரு விஷயத்த வந்துட்டு முடிக்க போகணும் அப்படின்னாக்கா அவங்கள பார்க்கறதை இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. நாளைக்கு கூட பார்த்துக்கலாம். மேலும் இன்னைக்கு ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணும், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் செய்யணும், இப்படி ஏதாவது திட்டமிடல் இருந்துச்சுனாக்கா தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. இன்னைக்கு முழுக்க இறைவனை வேண்டுவது தான் ஒரே வழி. அதில் தம்பதிகளுக்கிடையே அன்பு வந்துங்கிறது இரட்டிப்பாகும். வெளியூர் பயணம் செல்ல டிக்கெட் புக் பண்ணுவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தகவல் மையத்திலேருந்து நல்ல செய்தி வரும், நல்ல வரன் கிடைக்கும். ஆனா எடுத்தங்கவத்தன்னு சொல்லிட்டு எந்த ஒரு முயற்சியுமே இறங்கிடாதீங்க. அதுபோல வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஆனா குறைவில்லாத நிறைவான வருமானம் இருக்கும். இதோட வரவுக்கேற்ற செலவும் இருக்கும். திட்டமிடாத செலவுகளை வந்து போராடி தான் சமாளிக்க வேண்டியிருக்கும். அதனால தான் மறுபடியும் சொல்லிட்டு திட்டமிட்டுக்கோங்க. இந்த தெய்வ வழிபாடுலேயே மகான்கள் மற்றும் சித்தர்களுடைய வழிபாடுங்கிறதுமே சிம்மத்திற்கு இன்னைக்கு நல்லதாங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்குது. உங்களை நம்பி சில முக்கியமான பொறுப்புகளை உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு ஒப்படைப்பாங்க. ஆஹ் உங்களுடைய உடன்பிறப்புகள் இருக்காங்களே, சகோதர சகோதரிகள் வழியில மனஸ்தாபங்கள் ஏற்படும். அவங்ககிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது நல்லது. தியானம் மேற்கொள்வது டென்ஷனை குறைக்கும். உடல் ஆரோக்கியத்தை நல்ல வகையில பார்த்துக்கோங்க. இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னா குடும்ப விவகாரங்களை யார்ட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. குறிப்பா குடும்ப விஷயத்த திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துங்க. குடும்பத்துல இருக்கணும்ல அனுசரிச்சு நடந்துக்கோங்க. நீங்க ஒண்ணு சொல்ல அவங்க ஒண்ணு சொல்ல, குடும்பத்துடைய சண்டை சச்சரவுக்கு உங்களுடைய பேச்சுமே ஒரு காரணமாக கூட வரும். அதனால பேசுறப்போ பார்த்து சூதனம் பேசுங்க. குறிப்பா கணவர் வீட்டார்கிட்ட கணவர்கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணியாக இருக்கீங்கன்னாக்கா தொழிலை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ தொழில் ரீதியா நீங்க திட்டமிட்டு செயல்படுத்துங்க. வியாபாரத்தை நீங்க உட்கார்ந்து பாருங்க, யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, பணியிடச் சூழல் கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய வேலையை தாமதப்படுத்திடாதீங்க. நீங்க உண்டு உங்க வேலைன்னு சொல்லிட்டு உங்களுடைய வேலையை கரெக்டா செஞ்சு முடிச்சுக்கோங்க. சரிங்களா? இதுவே விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருசா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. அதே போல மேடை பேச்சில் ஏதாவது இருக்கீங்க, இல்லை வந்து ஒரு மீட்டிங் போறீங்க அப்படின்னா கூட பார்த்து சுதரம் பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு பேசுறது தவிர்க்கிறது சிறப்பான விஷயம்தான். அதே போல மேலிடத்துல இன்னைக்கு ஏதாவது பேச போகலாம், செய்ய போகலாம், மேலிடத்துல வந்து பாக்குறதுக்கு போகலான்லாம் நினைச்சிருந்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தள்ளி வைக்கிறதுமே நல்லதுதான். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு அமைதி காக்கிறது உங்களுக்கு இந்த நாளை சிறப்பாக மாற்றி கொடுக்கும். இதோட மாணவ மணிகளுக்கு படிப்புல ஆர்வம் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் அப்படிங்கிறது சிம்மராசிகளுக்கு என்ன சொல்லணும்னா ஓரளவுக்கு சாதகமா இருக்கு.
மீதி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்திலுமே திட்டமிடணும், செயல்படுத்தணும், அதில் கண்ணும் கருத்துமா இருக்கணும். இதை மட்டும் செஞ்சுட்டாவே போதும், இந்த நாளை அழகாக சமாளிச்சிடலாம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் இரண்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஆரஞ்சு நிறம். இந்த நாளில் இந்த நேரத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதில் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் விலகக்கூடிய நாள். இதோட உங்க வேலையிலேயே உங்களுக்கு இருந்த தடைகள் தாமதங்களுமே மறைய போகுது. எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இதோட வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. அடுத்து பூரம் நட்சத்திரம். வெளியூர்ல இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் தாமதம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இன்னைக்கு கவனமா இருந்துட்டா போதும், நெருக்கடிகள் விலகும். புதிய முயற்சிகள் வேணாம். கூட இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. ஆனா யாரையும் நம்பி இருந்துடாதீங்க. அடுத்தா உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். அரசாங்க அதிகாரிகளால சில சங்கடங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யாரையும் நம்ப வேணாம். அதே போல நெருக்கடிகள் எல்லாமே நன்மையை கொடுக்கும். எதிர்பாராத பிரச்சனை தோணினாலும் அதை சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் இருக்கும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ குறிப்பிட்ட சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் சாதகமாக இருக்கு. மீதி இருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது நம்ம திட்டமிடல், செயல்படுதல், கவனமாக இருக்கிறது, இந்த மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டா அழகாக இந்த நாளை கடந்து வந்துடலாம். ஸோ இந்த நாள் போலவே இனி ஒரு நாள் வேணாம், சமாளிக்கிற மாதிரி எதுவும் வேணாம். சிறப்பான நாளாக அமைய அந்த தெய்வங்கள் துணை வரட்டும். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றிங்க.